சேலத்தை உலுக்கிய இரட்டைக் கொலை வழக்கில் கொலையாளியான வடமாநில இளைஞரை போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்துள்ளனர். போலீசாரின் புலன் விசாரணையில் வயதான தம்பதியை ஈவு இரக்கமின்றி சுத்தியலால் அடித்துக் கொன்றுவிட்டு ஒன்றுமே தெரியாத அப்பாவி போல அமுக்கமாக இருந்த அந்த நபரை போலீசார் வளைத்தது குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. திருப்பூர் மாவட்டம் பல்லடம், ஈரோட்டை தொடர்ந்து சேலத்திலும் வீட்டில் இருந்த வயதான தம்பதியை அடித்து கொடூரமாக கொன்ற சம்பவம் கடந்த 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று அரங்கேறியது வெளிச்சத்திற்கு வந்தது. தகவலறிந்த சேலம் மற்றும் சுற்றுவட்டார மக்கள் அதிர்ச்சியிலும் அச்சத்திலும் உறைந்தனர். நடந்தது என்ன? கொடூர கொலையாளியை போலீசார் சில மணி நேரங்களிலேயே மடக்கி பிடித்தது எப்படி? சேலம் சூரமங்கலம் அடுத்த ஜாகீர் அம்மாபாளையம் எட்டிக்குட்டை தெருவைச் சேர்ந்தவர் 70 வயதான பாஸ்கரன். இவரது மனைவி 65 வயது வித்யா. இவர்கள் தங்கள் வீட்டின் பகுதியில் மளிகை கடை நடத்தி வந்தனர். இவர்களுக்கு 2 மகன்கள் உள்ள நிலையில் பால் வியாபாரம் செய்யும் இளைய மகன் வாசுதேவன் மனைவி மற்றும் பெற்றோருடன் வசித்து வருகிறார். கடந்த 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று தனது 70 வயது பிறந்த நாளை கொண்டாடிய பாஸ்கரன் குடும்பத்தினரோடு மறுநாள் 12ஆம் தேதி கடந்த திங்கட்கிழமையன்று பழனி கோயிலுக்கு செல்ல திட்டமிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் பாஸ்கரனும் மனைவி வித்யாவும் கொடூரமாக கொலை செய்யப்பட்டனர். பட்ட பகலில் அரங்கேறிய இந்த Irattai kolai சேலம் மற்றும் அண்டை மாவட்டங்களை அதிர்ச்சியிலும் அச்சத்திலும் ஆழ்த்தியது. தகவல் அறிந்து சென்ற போலீசார் புலனாய்வு விசாரணையை தொடங்கினர். கொல்லப்பட்ட தம்பதி அணிந்திருந்த தங்க நகைகள் மாயமாகியிருந்ததால் நகைக்காக நடந்த கொலை என்று போலீசார் முடிவு செய்து புலன் விசாரணையை தீவிரப்படுத்தினர். கொலை நடந்த நேரத்தில் பாஸ்கரன் நடத்தும் மளிகை கடைக்கு ஒருவர் வந்து சென்றதை சிசிடிவி காட்சி மூலம் போலீசார் கண்டறிந்தனர். சிசிடிவி காட்சியை ஆய்வு செய்த போலீசார் அதில் அடையாளம் காணப்பட்ட உருவ அடையாளத்தை கொண்டு கொலையாளியை தீவிரமாக தேடி வந்தனர். போலீசாரின் சந்தேக வலையில் கொலை நடந்த வீட்டிலிருந்து 200 மீட்டர் தூரத்தில் வசிக்கும் இளைஞர் ஒருவர் சிக்கினார். அவரை மடக்கி போலீசார் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் அந்த இளைஞர் முன்னுக்கு பின் முரணாக உளறி தானாகவே சிக்கிக் கொண்டார். கொலையாளியை வளைத்த போலீசார் முதிய தம்பதியை கொன்றது ஏன், கொலையை திட்டமிட்டு எப்படி அரங்கேற்றினார் என்பது குறித்த விவரங்களை சேகரித்தனர். கொலையாளியின் பெயர் சந்தோஷ், வயது 32 என்பதும் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த இவர் டைல்ஸ் ஓட்டும் தொழிலாளியாக வேலை பார்த்து வந்ததும் தெரிய வந்தது. சந்தோஷுக்கு மனைவி, 11 மற்றும் 9 வயதில் 2 மகள்கள் இருப்பதும் 8 வயதில் மகன் உள்ளதும் தெரிய வந்தது. சந்தோஷ் போலீசில் அளித்த வாக்குமூலம் குறித்த விவரங்கள் வெளியாகியுள்ளன. டைல்ஸ் ஓட்டுவது மற்றும் கட்டுமான வேலைகளுக்கு கூலி தொழிலாளியாக சென்று வந்த சந்தோஷுக்கு அதில் கிடைத்த வருமானம் குடும்பம் நடத்த போதுமானதாக இல்லையாம். இதனால் அக்கம் பக்கத்தினரிடம் கடன் வாங்கியுள்ளார். வாங்கிய கடனை திருப்பிச் செலுத்த முடியாமல் திணறி வந்துள்ளார். இந்நிலையில்தான் மளிகை கடை நடத்தும் பாஸ்கரன் வித்யா தம்பதி வீட்டில் நகைகள் பணம் இருப்பதை தெரிந்து கொண்டு கொலை மற்றும் கொள்ளைக்கான திட்டத்தை வகுத்துள்ளார் சந்தோஷ். சம்பவ நாளில் கையில் சுத்தியலோடு பாஸ்கரனின் மளிகை கடைக்கு சென்ற சந்தோஷ் முதலில் கடையிலிருந்த வித்யாவின் தலையில் ஓங்கி தாக்கியுள்ளார். அவர் சுருண்டு விழுந்ததும் பாஸ்கரனையும் சுத்தியலால் அடித்துள்ளார். தம்பதி இருவரும் இரத்த காயங்களோடு கீழே சாய்ந்ததும் அவர்கள் அணிந்திருந்த நகைகளை திருடிக் கொண்டு தப்பியதாக சந்தோஷ் போலீசாரிடம் அளித்த வாக்குமூலத்தில் தெரிவித்துள்ளார். பாஸ்கரன் அணிந்திருந்த 7 சவரன் நகைகள், வித்யா அணிந்திருந்த 3.5 சவரன் நகைகளை திருடிச் சென்ற சந்தோஷ் வித்யா அணிந்திருந்த மற்றொரு சிறிய சங்கிலியை மட்டும் விட்டுச் சென்றுள்ளார். நகை கொள்ளைக்காக நடந்த கொலை என்று தெரியாமல் போலீசாரை திசை திருப்ப இவ்வாறு கழுத்தில் கிடந்த சங்கிலியை விட்டுச் சென்றதும் விசாரணையில் தெரிய வந்தது. சந்தோஷின் வீட்டில் சோதனை நடத்திய போலீசார் அங்கு மறைத்து வைக்கப்பட்டிருந்த நகைகளை மீட்டனர். ஆனாலும் கணவன் நகை கொள்ளையில் ஈடுபட்டதும் அதற்காக இரட்டை கொலை செய்ததும் சந்தோஷின் மனைவிக்கு தெரியாமல் இருந்துள்ளது. சந்தோஷை போலீஸ் தேடிச் சென்ற போது கொலைக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதைப் போன்று வீட்டின் முன்பாக அப்பாவியாக நின்றிருந்துள்ளார். Irattai kolai வழக்கில் போலீசாரின் பிடியிலுள்ள வடமாநில இளைஞர் சந்தோஷ் சேலம் அதிமுக பிரமுகரின் மருமகன் என்ற தகவலும் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவரது மாமனார் பெயர் சுனில்குமார். பீகாரை பூர்வீகமாக கொண்ட இவர் 35 ஆண்டுகளுக்கு முன் பிழைப்பு தேடி சேலத்திற்கு வந்துள்ளார். பின்னர் சேலத்திலேயே செட்டிலாகிவிட்ட சுனில்குமார் அதிமுகவில் சேர்ந்து கரைவேட்டியோடு அக்கட்சி பிரமுகராகவே சேலத்தில் வலம் வந்துள்ளார். சுனில்குமாரையும் போலீசார் விசாரணை வளையத்தில் வைத்து விசாரிக்கின்றனர். அதிமுக கரை போட்ட வேட்டியுடனே அவர் போலீசில் விசாரணைக்கு ஆஜராகியுள்ளார். இந்த இரட்டை கொலையில் சந்தோஷ் தவிர்த்து வேறு யாருக்கும் தொடர்பு உள்ளதா, இதற்கு முன் சந்தோஷ் கொலை கொள்ளையில் ஈடுபட்டுள்ளாரா என்பது குறித்தும் போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர்.
பட்டப்பகலில் வீடு புகுந்து தம்பதி கொடூரமாக கொல்லப்பட்டு நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டதும், இதில் அதிமுக பிரமுகரின் மருமகனை போலீசார் கைது செய்திருப்பதும் சேலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.